எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரோமோ, அதாவது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகி, இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து கெமியும் கமருதீனும் ஏதோ சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. காலையிலேருந்து கமருதீனுக்கு என்ன வேலைன்னா, யாரோ ஒருத்தர் போய் சண்டை போட்டுருக்கிறது தான் வேலை. காலையில் திவாகர் ஏதோ ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாப்புல, புரியாத திவாகருக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ முயற்சி பண்ணாப்புல, அது திவாகருக்கு புரியல. அப்புறம் பிரவீன் காந்தி ஏதோ வந்து சொல்லி விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறமேட்டு தான் அந்த பையனுக்கு கொஞ்சம் புரிஞ்சுது, ஓ நம்ம சைடில் வந்து இதெல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே தப்பு தான் வந்து கெமிக்கிட்டையும் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. என்ன விஷயம்னா, பையனுக்கு வந்து ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் அந்த ஜெயிக்கணுங்கிற ஆசையில் நம்ம நிறைய தூரம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். ட்ராவல் பண்ண விஷயத்தை விட நமக்கு கிடைச்ச விசிபிலிட்டியை விட நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு மேடைக்கு வந்திருக்கிறோம். இவங்க கஷ்டப்படாமல் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த மேடைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் ஆல்ரெடி நிறைய வாட்டி வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. இப்போ 60 நாளாக வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணிச்சுன்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. ஸோ அதே மாதிரி கமருதீனும் பிக் பாஸ்க்குள்ளே வரதுக்கு 2-3 சீசனாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பாப்புல. ஸோ அவருக்கு கிடைக்காத வாய்ப்பு வந்து இவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது அது ஒரு விதமான ஒரு மனநிலை வந்து உருவாக்கும். அதுதான் அந்த பையனோட வார்த்தைகள் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கெமி எங்கேயோ போயிட்டு இருந்துட்டு போகிறது, அந்த புள்ள போயிட்டு இருந்த நேரத்தில் வந்து குறுக்க கிராஸ் பண்ணும்போது இந்த பையன் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டான். சொன்னோன்னு அந்த பொண்ணு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன் அந்த மாதிரி வந்து நான் கிராஸ் பண்ணும்போது சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்குது. அதுக்கு இந்த பையன் விளக்கம் சொல்கிறேன். சரி, நம்ம 1000 விஷயம் நல்லது பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக போச்சுன்னா அந்த ஒரு விஷயத்தையே வந்து பிடிச்சிக்கிட்டு நம்மளை கெட்டவனா மாற்றிடுறாங்க. ஸோ நான் கெட்டவனாவே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லிட்டான். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கன்னு தெரில. லைட்டிங்லாம் பார்த்தோம்னா இது கொஞ்சம் ஈவினிங் டைமில் நடக்கிற மாதிரி தான் தோணுது, பகல் டைமில் நடக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. ஏன்னா லைட்டிங் வந்து கொஞ்சம் ஈவினிங் டைம் லைட் மாதிரி தெரியுது. ஸோ இப்போதைக்கு சோறே இப்போ தான் ஆக்கிட்டு இருக்காங்க. பழைய சோத்தை கொண்டு போய் இப்போ தான் கொட்டியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் போய் மளிகை சாமான் எடுத்துட்டு வந்து இப்போ தான் உருட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்வதியும் திவாகரும் உட்காந்து இப்போ டான்ஸ் ஆடிட்டு சுட்டு மல்லி வச்சு விட்ற பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தோற்றம் தான் உருவாகிட்டு இருக்குது. ஆக எல்லோரும் இப்போ திண்ணி பண்டார மாதிரி திங்கிறதான் வந்து பயங்கர கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பச்சை பயிர் எடுத்து குழம்பு வச்சுட்டு இருக்காங்க, அதை உட்காந்து உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அது ஒன்று தான் நடக்குது. இதை தாண்டி அடுத்து எப்போ டாஸ்க் வரப்போகுது, எப்போ பேச போகிறாங்க, எப்போ பிக் பாஸ் பேச போகிறாரு, யார் யாருக்கு என்ன டாஸ்க் கொடுக்க போகிறாரு, மொதல் ப்ரோமோ எப்போ வரப்போகுதே தெரியல. மொதல் ப்ரோமோ வரும்னு சொல்லி வந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன். இவங்க தின்னு செமிச்சதுக்கப்புறம் தான் மொதல் ப்ரோமோ வரும்னு நினைக்கிறேன். இல்லை பாதி பேர் குளிக்காமல் உட்காந்துருக்காங்க, பாதி பேர் கையில் தான் பல்லு விளக்கிருக்காங்க. ஒன்றுமே கொடுக்காம இல்லை என்ன பிக் பாஸ் வந்து செய்ய முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு தெரியல. தண்ணி பிரச்சனை ஆகுதா, மழை காலத்தில் தண்ணி கொடுக்காம உட்காந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ஸ்விம்மிங் பூலு ரொம்ப மோசமாக இருக்குன்னு இருந்தானுங்க. என்னமோ முதல் நாளில் நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும், இதை எதிர்பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு டே இவங்க வந்து இதுக்கு அடாப்ட் ஆகணும், அதுக்கப்புறமேட்டு சாப்பாடுக்கு அடாப்ட் ஆகணும், எவன் என்னென்ன வேலை கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பிரியும் போது தான் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளேயே நம்மளால் வர முடியும். அது வரைக்கும் நம்ம வேறு வழி கிடையாது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் பேசி ஆகணும். எப்படி வந்து தொண்டை கட்டிக்கிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேனோ அதே மாதிரி பிக் பாஸும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம பார்த்தாக வேண்டிய சூழ்நிலைக்குள்ளே இருக்கிறோம். வேறு என்னத்தை பண்ணுறது?
உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த ப்ரொமோவில் இவ்வளோ தான் மேட்ரு. அப்புறம் திவாகர் வந்து இன்னும் திருந்துற மாதிரி தெரியல. இன்னும் கூட நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன், நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தாப்புல. சரி, இந்த ஆளோட இன்னோசென்ஸாக இந்த விசிபிலிட்டியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி வந்து பார்வதி வந்து முயற்சி பண்ணுது. நான் என்ன நினச்சேன், பார்வதி தான் ட்ரோல் மெட்டீரியல் ஆகிற மாதிரியான ஒரு கேரக்டர். ஆனால் பார்வதி ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டராக வந்து திவாகர் வந்து மாட்டியிருக்கிறாப்புல. அது வந்து என்ன சொல்கிறது, திவாகருடைய பேட் லக்கா இல்லை பார்வதியோட என்ன சொல்கிறது குட் லக்கா அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. போக போக தான் தெரியும். ஆக இப்போ இருக்க பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. காலையிலேருந்து போரிங்காக தான் போயிட்டுருக்குது. யார் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த வெளியே வந்து அரோரா வந்து ரொம்ப பயங்கரமாக கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ரொம்ப இம்மெச்சூர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் அந்த பிள்ளை இன்னைக்கு காலையிலேருந்து பேசுகிற விஷயத்தை பார்த்தா அந்த பொண்ணு கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது, மற்றவங்களாம் கொஞ்சம் இம்மெச்சூர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. எவன்லாம் மெச்சூர்டாக இருக்கான்னு நினைக்கிறோமோ அவெல்லாம் இம்மெச்சூர்டாக இருக்கான். எவன்லாம் அரக்கிருக்குன்னு நினைக்கிறோமோ அவெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கான். எவன்லாம் தெளிவாக இருக்கான்னு நினைக்கிறோமோ அவன் அரக்கிருக்கனா இருக்கிறான். இப்போ அதுதான் வந்து பிக் பாஸில் நடக்கிற சம்பவம். இதை தவிர்த்து பெருசாக பேசிக்கிறதுக்கு ஒன்றும் நடக்கலை. போய் பார்த்துட்டு ஏதாவது நடந்தால் அதுக்கப்புறம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், தொண்டை கட்டியிருக்குது 2-3 நாளாக. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஓப்பன் ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கருத்து எடுத்துக்கோங்க, தொண்டை கட்டதை விட்டுருங்க. சரியா? நன்றி, வணக்கம்.